ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது விமான பயணம் மேற்கொள்ளும் நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த விமான நிலையத்துக்கு வந்து சென்றாலும் சரி, அதாவது எக்ஸ்சேஞ்ச் வந்து அத்தாரைஸ்டு டீலர்கிட்ட மட்டும் எக்ஸ்சேஞ்ச் வந்து பண்ணுங்க. அதாவது பண பரிமாற்றம் வந்து பண்ணுவீங்களா, ஸோ பண மாற்று எல்லாம் பண்ணுவீங்க. அதாவது விமான நிலையத்தில் அன்அத்தாரைஸ்டு இல்லாதவங்க யாராவது வந்து இப்போ எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்களா, பணம் வந்து பரிமாற்றம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லலாம் வெளியில் வந்து நின்று கேட்பாங்க. ஸோ அவங்கக்கிட்டலாம் நீங்கள் வந்து பண பரிமாற்றம் வந்து பண்ணாதீங்க. அதாவது அது கள்ள நோட்டாக இருக்கிற கூட வந்து வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப குறைவான தொகைகள் வந்து கொடுக்குற கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்போ நீங்கள் அவ்வளோவா பேரை வந்து பேச முடியாது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து சிலருக்குலாம் எதிர்கொள்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. இப்போ ஏன்னா நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் வந்து பண பரிமாற்றம் பண்ணிங்கன்னா அதுக்குரிய ரிசிப்ட் வந்து உங்களுக்கு வந்து தருவாங்க. அதே மாதிரி விமான நிலையத்தில் வந்து அதாவது உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் வந்து ஏதாவது தங்கம், இது மொபைல் ஃபோன், ஐஃபோன் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போங்க, ஊரில் உள்ள உறவினர்களுக்கு கொடுங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் அதாவது உங்களுக்கு தெரியாத நபர்களிடமிருந்து நீங்கள் எந்த ஒரு பொருளையும் வந்து வாங்குவதை தவிர்ப்பது தான் நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள், சிக்கல்கள்லாம் வந்து ஏற்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவிலேருந்து குறிப்பாக நீங்கள் உங்கள் சொந்த நாடுகளுக்கு பயணம் செய்பவர்கள் வந்து அதாவது நீங்கள் சவுதி அமௌண்ட் வந்து கொஞ்சமாவது வச்சுக்கிறணும். அட்லீஸ்ட் ஒரு 100 ரியால் இந்த மாதிரி வச்சுக்கிறணும். ஏன்னா நீங்கள் இப்போ அட்டை பெட்டியில் வந்து பொருட்கள் கொண்டு போவீங்க, லக்கேஜில் வந்து சிலது வந்து ரேப்பிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த விமான நிலையத்தில் தான் தமாம் ஏர்போர்ட்லாம் வந்து பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகைகள் வந்து அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ கையில் வந்து கொஞ்சம் பணம் வைத்திருப்பது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் தொழிலாளர்கள் உட்பட முதலாளிகளுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கான விதிமுறைகள் வந்து உள்ளன. அனைத்து விதிகள் இருந்தும் பல நேரங்களில் தொழிலாளர்களுக்கு சரியான நேரத்தில் வந்து சம்பளங்கள் வந்து வழங்கப்படுவதில்லை. தொழிலாளர்களுக்கு சரியான நேரத்தில் ஊதியம் வழங்காத முதலாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தொழிலாளிக்கு தொடர்ந்து 3 மாதம் ஊதியம் வழங்கவில்லை என்றால் அந்த தொழிலாளி தனது தற்பொழுதைய முதலாளியின் அனுமதியே இல்லாமல் வேறொரு முதலாளிக்கு, அதாவது வேறொரு நிறுவனத்திற்கு அவங்களுடைய வேலையை வந்து மாற்றம் வந்து செய்யலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அதாவது இப்போ என்ன காரணத்துக்காக சப்போஸ் வந்து ஒரு நிறுவனம் வந்து மாத கணக்கில் வந்து சம்பளம் வந்து வழங்காமல் இருக்காங்க அப்படின்னா அது வந்து உரிய நேரத்தில் வந்து நீங்கள் அது அந்த தொழிலாளர்களுக்கு வந்து அந்த முதலாளி, அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் வந்து ரீசன் வந்து கண்டிப்பாக வந்து தெரிவிக்கணும். ஒரு 10 நாட்களுக்குள் அந்த தொழிலாளர்களுக்கு இந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக அதாவது சம்பள பிரச்சனைகளை வந்து எந்த நிறுவனம் வந்து சரியாக கையாளலையோ, அதாவது வேஜ் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் சவுதி அரேபியாவுடைய அந்த வேஜ் ப்ரொடெக்ஷன் சிஸ்டத்தை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க, சரியான முறையில் தொழிலாளர்களுக்கு அவங்க கான்ட்ராக்டில் குறிப்பிட்டுள்ளபடி சம்பளம் வந்து கொடுக்காம இருக்கிற அந்த நிறுவனத்துடைய அனைத்து சேவைகளுமே ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரியும் MHRSD, அதாவது மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் வந்து வார்னிங் விடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். அப்புறம் சிலர் கேட்கலாம், அப்போ எங்களுக்கெல்லாம் மாத கணக்கில் எங்கள் நிறுவனம் வந்து தரல, இதுக்கு நாங்கள் எங்கே புகார் அளிக்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதற்கு saudi arabia வந்து அந்த MHRSD application, mobile application வந்து ப்ளே ஸ்டோர்லேயே வந்து இருக்கும். நீங்கள் அது மூலமாக வந்து நீங்கள் புகார் அளிக்கலாம். இல்லை சப்போஸ் தூதரகத்தின் மூலமாக கூட நீங்கள் வந்து புகார் அளிக்கலாம். அப்போ எம்பசி தரப்புலேருந்து சவுதி அத்தாரிட்டிஸுடன் உங்கள் கம்பெனியிடம் வந்து கலந்து ஆலோசித்து உங்களுக்குரிய தொகைகள் வந்து பெற்றுத்தருவதற்கு வந்து வழிவகை செய்வாங்க. இல்லைன்னா சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் நீதிமன்றத்தை கூட நீங்கள் வந்து அணுகலாம். அப்போ கூட உங்களுக்குரிய நிலுவைத் தொகைகள், சம்பள தொகைகள்லாம் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக saudi arabia ஒரு முக்கியமான அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி ஏமாற்ற முயற்சி செய்தால் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து உறுதி அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தேவையில்லாத லிங்க் ஏதாவது அனுப்பி வந்து மற்றவங்க அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணுறதோ இல்லை OTP இந்த மாதிரிலாம் வந்து செயல்களை ஈடுபட்டு மற்றவங்க அமௌண்ட்டை வந்து திருடுவது, இது போன்ற செயல்களை வந்து யாரேனும் ஈடுபட்டால் 5 ஆண்டு வந்து கண்டிப்பாக வந்து சிறை தண்டனை இருக்கும் அப்படின்றது தான் saudi arabia தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக, அதாவது ஜிசானில் ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த குற்றவாளிக்கு மரண தண்டனை வந்து விதிச்சிருக்கிறாங்க. அதாவது சிறுமியை வேண்டுமென்றே தனது வீட்டுக்கு அழைத்து வந்து நிர்வாணமாக படம் பிடித்து பாலியல் பலாத்காரம் செய்த நபருக்கு தான் வந்து இந்த தூக்கு